கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
வணக்கம் தோழர்களே. நமது திராவிட மாடல் அரசின் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தருமபுரியில் நடந்த விழாவில் கலந்து கொண்டு தருமபுரி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதோ அந்த காட்சிகள் உங்களுக்காக வழங்கப்படுகிறது.
வங்கி பெருங்கடனாக ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்ட மன்னல் முத்தமிழறிஞர் கலைஞர் மகளிர் சுய உதவிக்குழுவினை தொடங்கினார்கள். இதோ தற்போது அடுத்ததாக செல்வியம்மாள் மகளிர் மன்ற குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். மகளிர் சுய உதவிக்குழு கடனாக பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு பழனியம்மாள் அவர்களுக்கு தமிழ்நாடு வனத்துறை சார்பில் பெண்ணகரம் வனச்சதுரம் ஆக்கத்தரம் பாட்டி திட்ட கிராம சூழல் நிதி கடனாக எட்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. திரு ஜெ ராமஜெயம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேளாண்மை துறையின் சார்பில் விவசாய இயந்திரமயமாக்கல் துணை திட்டத்தின் கீழ் பவர் ட்ரில்லர் வழங்கப்படுகிறது. திரு மாது அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தோட்டக்கலைத்துறை சார்பில் நுண்ணுயிர் பாசன திட்டம் சொட்டு நீர் பாசன கருவிகளுக்காக ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கான ஆணை வழங்கப்படுகிறது. திரு கோவிந்தராசு அவர்களுக்கு வேளாண்மை பொறியியல் துறையின் சார்பில் முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் அமைக்க ஆணை வழங்கப்படுகிறது. திரு முனியப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தாட்கோ துறையின் சார்பில் முதலமைச்சரின் ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டு தொழில் முனைவு திட்டத்தில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம்கான லாரி வழங்கப்படுகிறது. திருமிகு சிவகாமி அவர்கள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் கருணை அடிப்படையில் அமைப்பாளர் பணியிடத்திற்கான ஆணை வழங்கப்படுகிறது. திரு செல்வராஜ் அவர்களுக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் வீட்டு வசதி திட்டத்தில் நான்கு லட்சம் ரூபாய்க்கான பணி ஆணை வழங்கப்படுகிறது. திருமிகு ரிஸ்வானா பானு அவர்களுக்கு அரசு போக்குவரத்து கழகத்தில் வாரிசு பணி நியமன ஆணை நடத்துனருக்கான பணி ஆணையினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமிகு ஷர்மிளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் சார்பில் கட்டணமில்லா தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. ஜோதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் புதிய தொழில் முனைவோருக்காக ஐம்பது லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. பெண்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ரேவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆவின்துறை சார்பில் கால்நடை பராமரிப்பு கடனாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது.
New Tech Rubber Line Works நிறுவனத்திற்காக நரசிங்கராஜ் அவர்களுக்கு தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்துள்ள சிப்காட் தொழிற்பூங்காவிற்கான நில ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. ட்ரூவிஸ் ஆப்டோமெக் நிறுவனத்திற்காக ரவிக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். எண்பத்தி மூன்று லட்சத்து பதினோராயிரத்து நூறு ரூபாய்க்கான நில ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் பல்வேறு திட்டங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இந்த இனிய தருணத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட வருவாய்.